ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ என்னத்துக்கு இந்த ஓன் வாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கஷாயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கஷாயம் என்ன கஷாயம், அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன கஷாயம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மணி இப்போ வந்து ரெண்டு மணி ஆகுது. மாமாவுக்கு நான் ரெகுலராக போட்டு கொடுக்குற கஷாயம் தான் இது. ஒரு சில பேர் வந்து வீடியோ வந்து போட்டு பார்ப்பாங்க. எல்லா நோய்க்குமே வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா கஷாய வகைகள் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதை நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு அது ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே இருப்போம். நான் இப்போ காட்டுற கஷாயம் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அது வந்து என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கஷாயத்தை இந்த சிம்டம்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அது என்ன கஷாயம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கஷாயம். இப்போ மாமா குடிக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன கஷாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேக்ஸிமம் நிறைய கீரை வகைகள் வந்து அதிக பேருக்கு தெரியாது. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கண்டுபிடிப்போம். இந்த கீரையில் வந்து நான் சூப்பு மாதிரி வச்சுருக்கேன். மாமா வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் லேட்டாக குடிச்சிட்டு தான் வந்து வேலைக்கு போவாங்க. இந்த மூக்கரட்டை கீரை வந்து இந்த காம்பவுண்ட் செவு பக்கம், அந்த வாய்க்கால் ஓரத்தில் அங்கெல்லாம் இருக்கும் இந்த மூக்கரட்டை கீரை. இது வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரகத்தில் கல்லாக இருந்தாலும் சரிதான், சிறுநீரகத்தில் வந்து எந்த பாதிப்பாக இருந்தாலுமே சரிதான், இந்த லேடிஸுக்கெலாம் வந்து அதிகமாக வந்து நீர் சுளுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கஷாயம் வந்து யூஸ் ஆகும். என் வீட்டுக்காருக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து கால் வீக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த கஷாயம் தான் வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் இந்த கஷாயத்தை வச்சு அவங்களுக்கு ரெகுலராகவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் காலையில் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒரு கிளாஸோ ஒன்றரை கிளாஸோ அந்த கஷாயம் வச்சு குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டு போனாங்க. அதே மாதிரி அடுத்த டெஸ்ட்டு எடுக்கும்போது வந்து உப்பு அளவு கம்மியாக இருந்துச்சு. அதுலேருந்து இன்ன வரைக்குமே நான் அந்த கஷாயம் தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனை யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. கண்டிப்பாக வந்து உடம்புக்கு நல்லா கேட்குது. இது வந்து என்னோட சொந்த அனுபவத்தால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கஷாயம் நல்லாவே ஒர்க் ஆகுது, பயன்படுத்திக்குங்க. சரிங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.